நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரத்தை ஒட்டியே ஒரு வீட்டு மனை விலைக்கு வந்திருக்குங்க. அதை தாங்க பார்க்க போகிறோம். இந்த நிலத்துடைய தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரத்து அருகில் திண்டல் முருகர் கோ கோயில் கோயில் இருக்குங்க. அந்த கோவிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கமுமே ரோடு பேஸ் இருக்குங்க. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் காலனி ஏரியா தாங்க. சுற்றியும் நிறைய வீடு இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஏ ஏரியாங்க. ஈரோடுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இல்லைங்க. போர் போட்டால் வந்துருங்க. அருமையாக வீடு கட்டலாங்க. மொத்தமாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா விலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி, கிட்டத்தட்ட நாலரை சென்ட்டுன்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட நாலரை சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. வீடு கெட் கட்டுறதுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. ஏரியாவும் சரி நிலமும் சரி அருமையான நிலம், அருமையான ஏரியாவில் கிடச்சிருக்குங்க. கார்னர் சைட்டு. இல்லை நீங்கள் வீடு கட்ட வேண்டான்னாலும் ஒரு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. நிலத்தோட விலை கம்மியாக தாங்க இருக்குது. ரொம்ப அதிக விலையும் கிடையாது. கம்மியான விலையில தான் விலைக்கு வந்திருக்குங்க. அதுவும் மாநகரத்துக்குள்ளேன்னு பார்க்குறப்ப இந்த விலை கம்மி தாங்க. இங்கே வந்து ஒரு சதுரடியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறுக்கு விற்றுட்ருக்குங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடிங்களா? ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா வருதுங்க. கிட்டத்தட்ட நாலரை சென்ட் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா வருதுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கா கால் பண்ணி பேசுங்க, விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். வாங்குறீங்கன்னா விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.